பட்டுக்கோட்டை அருகே இளம்பெண்ணின் ஆடைகளை களைந்து அடித்து தாக்கிய அதிர்ச்சி சம்பவம் அரங்கேறியுள்ளது. காயமடைந்த பெண் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். என்ன நடந்தது, இதுகுறித்து விரிவாக பார்க்கலாம்.
என்னை மரத்தோட தூக்கி
அனாதை மேல நின்று மூணு பேரையும் பெரட்டி பெரட்டி போட்டு அவளை அடி அடிக்கிறாங்க. உன்னால என்னடி பண்ண முடியும், நாங்க ஆம்பளை ஆளுவ, முடிஞ்சதை நீங்க பண்ண பாருங்கடின்னு அவளை அடி அடிக்கிறாங்க.
ஆ என்னை தூக்கி விட்டு பந்து மாதிரி வீசினான்.
பாவடையோட மொட்டை குண்டியை விட்டு அடிக்கிறாங்க. இதை பிளாமரத்துக்கிட்ட தள்ளி விட்டு ரோட்ல போட்டு பெரட்டு பெரட்டுன்னு பெரட்டி தாத்தாவை போட்டு கழுத்தை முறிச்சு ஆள் இல்லாம.
ஏறு
என்ன பிரச்சனை நடந்தது ஃபஸ்ட்டு?
ஃபஸ்ட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஃபர்ஸ்ட் அதான் அந்த பிளாமரத்துல விட்டு ஓட்டுனதை ஏன் அந்த பிளாமரத்துல விட்டு ஓட்டுறியான்னு சொன்னதோட வாயை மூடிக்கிடுச்சு.
போனதே அவன் தென்னை மரம் இது பிளாமரத்தில் ஓட்டி போயிட்டான்.
என்னடி அந்த மோளை இந்த மோளைன்னு கெட்ட வார்த்தையில பேசுனது.
இப்படி தான் ஓட்டுவான். மரம் மட்டை எல்லாத்துலையும் ஓட்டுவான்.
நான் சொன்னேன், என்னடா தம்பி இப்ப நடந்தது, இப்ப என்ன சொன்னது, நான் குளிச்சுக்கிட்டு சொன்னது என்னடா சொன்னது அப்படின்னு கேட்டதுக்கு என்னடி அவளன்ட்டு என்னை கெட்ட வார்த்தையில சொல்லி திட்டி விட்டு அவளும் அடி பாவடையோட விட்டு அடிச்சுட்டாங்க.
நல்லா முடிஞ்சதை பாரு. அப்படியே பாடை விட்டு அடிக்கிறான்.
தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை அருகே உள்ள காரியா விடுதி வெட்டிக்காட்டான் தெரு பகுதியைச் சேர்ந்தவர் மாதவன். இவர் வெளிநாட்டில் வேலை பார்த்து வருகிறார். இந்த நிலையில் இவரது மனைவி தனது பாட்டி சரோஜாவின் பாதுகாப்பில் இருந்து வந்ததாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் மதுபாலா நேற்று தனது வீட்டில் குளித்துக் கொண்டிருந்த போது அதே பகுதியைச் சேர்ந்த வெள்ளைச்சாமி என்பவரின் மகன்களான கமல் மற்றும் இளையராஜா ஆகியோர் டிராக்டரில் வைக்கோல் ஏற்றிக்கொண்டு சென்றுள்ளனர். அந்த டிராக்டர் சரோஜா வீட்டின் அருகே இருந்த பலாக்கன்றை உரசி கொண்டு சென்றதாக சொல்லப்படுகிறது. இதனால் கோபமடைந்த சரோஜா கமல் மற்றும் இளையராஜாவிடம் கேட்டுள்ளார். இதனால் இருதரப்புக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. அப்போது சரோஜா மற்றும் மாதவனின் மனைவியின் ஆடையை அகற்றிவிட்டு கமலும் இளையராஜாவும் தாக்குதல் நடத்தி அட்டூழியத்தில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து திருவோணம் காவல் நிலையத்தில் புகார் தெரிவித்துள்ளனர். புகார் தெரிவித்தும் காவல்துறையினர் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று சரோஜா குடும்பத்தினர் குற்றம் சாட்டுகின்றனர். மேலும் இந்த சம்பவத்தில் படுகாயம் அடைந்த மாதவனின் மனைவி பட்டுக்கோட்டை அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்படுகிறது. இது தொடர்பாக தன்னை நிர்வாணப்படுத்தி தாக்கப்பட்ட சம்பவம் குறித்து பாதிக்கப்பட்ட பெண் பேசிய வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
என்னை மரத்தோட தூக்கி
அனாதை மேல நின்று மூணு பேரையும் பெரட்டி பெரட்டி போட்டு அவளை அடி அடிக்கிறாங்க. உன்னால என்னடி பண்ண முடியும், நாங்க ஆம்பளை ஆளுவ, முடிஞ்சதை நீங்க பண்ண பாருங்கடின்னு அவளை அடி அடிக்கிறாங்க.
ஆ என்னை தூக்கி விட்டு பந்து மாதிரி வீசினான்.
பாவடையோட மொட்டை விட்டு அடிக்கிறாங்க. இதை பிளாமரத்துக்கிட்ட தள்ளி விட்டு ரோட்ல போட்டு பெரட்டு பெரட்டுன்னு பெரட்டி தாத்தாவை போட்டு கழுத்தை முறிச்சு ஆள் இல்லாம.
ஏறு
என்ன பிரச்சனை நடந்தது ஃபஸ்ட்டு?
ஃபஸ்ட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஃபர்ஸ்ட் அதான் அந்த பிளாமரத்துல விட்டு ஓட்டுனதை ஏன் அந்த பிளாமரத்துல விட்டு ஓட்டுறியான்னு சொன்னதோட வாயை மூடிக்கிடுச்சு.
போனதே அவன் தென்னை மரம் இது பிளாமரத்தில் ஓட்டி போயிட்டான்.
என்னடி அந்த மோளை இந்த மோளைன்னு கெட்ட வார்த்தையில பேசுனது.
இப்படி தான் ஓட்டுவான். மரம் மட்டை எல்லாத்துலையும் ஓட்டுவான்.
நான் சொன்னேன், என்னடா தம்பி இப்ப நடந்தது, இப்ப என்ன சொன்னது, நான் குளிச்சுக்கிட்டு சொன்னது என்னடா சொன்னது அப்படின்னு கேட்டதுக்கு என்னடி அவளன்ட்டு என்னை கெட்ட வார்த்தையில சொல்லி திட்டி விட்டு அவளும் அடி பாவடையோட விட்டு அடிச்சுட்டாங்க.
நல்லா முடிஞ்சதை பாரு. அப்படியே பாடை விட்டு அடிக்கிறான்.
மொட்டை நான் மு முடிஞ்சதை பண்ணி பாரு, நாங்க ஆம்பளடி நீங்க பொம்பளடின்னு அவ்வளோ அடி ம்
வீட்டு இதில் இருக்கிறேன், போட்டிக்கல்ல இருக்கிறேன், வெளில இழுத்து கொண்டு போட்டு அடிக்கிறாங்க.
இழுத்து போட்டு கொண்டா வாசல்ல விட்டு அடிக்கிறாங்க.
வேற என்ன நடந்தது?
அதான் எல்லாம் மூணு பேரையும் அடிச்சு வந்து அவருக்கு முடியல, கையும் முடியல.
எல்லா எல்லாரையும் பண்ண ஊர் சாணம் ரோட்ல போனவங்க நின்று போனவங்க எல்லாருக்கும் தெரியும் நான் மொட்டை நின்னது.
படகு தெரு தெற்கு தெரு எல்லாம்.
அப்படி அடிக்கிறாங்க மொட்டை விட்டு. அதுக்கு அதெல்லாம் வந்து கேட்காம அதெல்லாம் வந்து கேட்காம அவள் எங்களை அடிச்சதுன்னு கேட்குறாங்க.
இங்க பாரும்மா. இங்க பாரு. அழுகக்கூடாது.
பேர் யார் யார் பேர் யார் யார் அடிச்சது?
கமலா கமலா பேரு
கமலு, இளையராஜா எல்லாரும் வந்து கமலா மாயா எல்லாம் நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க.
கமலா மகன் தாத்தா
யார் யார் ஒன்று வீட்டுக்குள்ள வந்து அடிச்சது?
கமலா
கமலும் இளையராஜாவும் தான் மொட்டை விட்டு அடிச்சாங்க.
அப்படியே மகளிருக்கெல்லாம்.
வேற யார் யார் வந்தது?
வேற எல்லாம் ஊர் ஆளுவ எல்லாரும் வந்து நின்று தேக்கிக்கிட்டு இருக்கிறாங்க.
வீட்டுக்குள்ள வந்து அடிச்சாங்களா?
ஆ வீட்டுக்குள்ள
குளிச்சுட்டு நின்ன இடத்துல வந்து இழுத்து போட்டு அடிக்கிறாங்க.
என்னை இவன் போட்டிகள்ல இருந்து இழுத்து கொண்டு போய் போட்டு அடிச்சாங்க. என்னை அவனை ரெண்டே பேர் தான்.
யார் ஒன்று யார் அடிச்சது?
இந்த சின்னவன் தான் என்னை தூக்கி போட்டு மிதிச்சுக்கிட்டு குத்துறான். இந்த குத்துறான், அங்கிட்டு குத்துறான், முதுகுல குத்துறான்.
மூத்தவன் மூஞ்சில ஒரே அடிங்க பாரு பல்லெல்லாம் வேறு தேக்க போனதுக்காக.
அவரை மல்லாக்க போட்டுட்டு ஏறி குந்திட்டான்.
இளம்பெண்ணை நிர்வாணமாக்கி அடித்து தாக்கிய அதிர்ச்சி சம்பவம் அரங்கேறியது அப்பகுதியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.